Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சாரி காய்ஸ், ஒரு சின்ன பிரச்சனை திரும்ப திரும்ப ரிட்டர்ன் ரிட்டர்ன் வந்துகிட்டே இருக்கு. அதெல்லாம் சால்வ் பண்ணி முடிக்கிறதுக்கே கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. இனிமேல் வீடியோ ரெகுலராக வரும் காய்ஸ். ஓகே காய்ஸ், இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இந்த ஸ்டோரி வந்து ரியலாகவும் நடந்திருக்கு, ஒரு கற்பனை கதையும் வரப்போகுது. இதில் வந்து ரெண்டு ஸ்டோரி வரப்போகுது. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன ஸ்டோரி பார்க்க போகிறோங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க காய்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்ல இந்த மாதிரி இன்சிடென்ட் வந்துருந்துச்சுன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு மெசேஜ் பண்ணுங்க, வாய்ஸ் நோட் பண்ணுங்கள், நான் பார்க்குறேன் கைஸ். ஓகே கைஸ், வாங்க கண்டினியூ பண்ணலாம். நம்ம வந்துட்டு இப்போது எத்தனோ ஒரு எத்தனோ பேய் பற்றி பார்த்துருக்கோம். மோகினி, காட்டேரி, இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டிஸான பேயெல்லாம் இருக்குது. நீங்களும் நிறையா கேள்விப்பட்டிருப்பீங்க. தூக்கு மாட்டினது, இல்லை ரத்த காட்டேரி, இந்த மாதிரி எனக்கு நிறைய பேய் நேம்லாம் தெரியாது. அந்த மாதிரி எவ்வளோ பேய் பார்த்துருக்கோம். அதில் ஒன்று தான் இந்த அவட்டன்னு சொல்லுவாங்க. அவட்டை மீன்ஸ் ரத்த காட்டேரி ஒரு மாதிரி வரும், கொல்கா பிசாசு ஒரு மாதிரி வரும், அந்த மாதிரிலாம் இருக்கா. அதில் வந்துட்டு இந்த அவட்டங்கிறது வந்து பூனை, கேட் இருக்குல்ல, பூனை மாதிரி ரூபத்தில் வர்றது தான். பிளாக் நல்லா கருப்பாக பூனை மாதிரியே தான் இருக்கும். அவட்டைக்கு வந்து ரூபம் அப்படி தான் சொல்லுவாங்க. அதில் மூணு வெரைட்டிஸ் இருக்குது. அதுதான் கண்டினியூவாக வரப்போகிற வீடியோஸில் அதை தான் பார்க்க போகிறோம். அவட்டைங்கிறது எப்படின்னா, இப்போ நம்ம ஒருத்தவங்க இறந்து போகிறாங்க, நம்ம பிறக்கிறதுக்கு ஒரு ஜாதகம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி இறந்து போகிறதுக்கு ஒரு ஜாதகம் இருக்குது. அந்த டைமிங்ல சா ஒரு டைம் எந்த டைம் தெரியல, இந்த மாதிரி ஜாதகம் பார்க்குறப்போ இந்த டைமிங்ல இந்த நட்சத்திரத்துல இருக்கிறப்போ இறக்குறாங்கன்னா அவங்க வந்து அவட்டையா வருவாங்க அப்படி சொல்லுவாங்க. நார்மலான பேய் இதுக்கெல்லாம் எவ்வளோ பவர் இருக்குன்னு தெரியல. ஆனால் அவட்டைக்கு எல்லாருமே எங்கள் சைடு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பயப்படுவாங்க. ஆஹ் தஞ்சாவூர் சைடுலாம் பார்த்தீங்கன்னா இறந்து போறாங்கன்னா அவட்டை நட்சத்திரம் இருக்கான்னு எல்லாரும் ஜாதகம் பார்க்க போவாங்க. அந்த மாதிரிதான் எங்கள் ஊர்லலாம் நிறைய பேர் பண்ணுவாங்க. எங்க அப்படி பார்த்து நிறைய பேருக்கு அந்த மாதிரி இருந்திருக்குது. அந்த வீடியோஸ் தான் பார்க்க போறோம். அந்த அவட்டையிலே மூணு வெரைட்டிஸ் இருக்கு கைஸ். ஒன்று வந்துட்டு பாதாள அவட்டை, சலங்கை அவட்டை, ஒன்று வந்து நார்மல் அவட்டை. பாதாள அவட்டை மீன்ஸ் பூமிக்குள்ளேயே வரும் இல்லையா, பூமிக்குள்ளேயே வந்துட்டு நம்ம எங்கே போகணுமோ அங்கே வந்துட்டு எழுந்திருக்கிறது. சலங்கை அவட்டை வந்து சவுண்ட் போட்டுக்கிட்டே வருமா, ஒரு மாதிரி கத்திட்டு. அவட்டைங்கிறது வந்துட்டு நடந்து வருமா, அந்த கால் சவுண்ட் மட்டும் தான் கேட்குமா, வர்றதே தெரியாது. இந்த மாதிரி மூணு வெரைட்டிஸ் இருக்குது. இதை பற்றி தான் நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ண போகிறோம். இது வந்துட்டு ஒரு ரியல் லைஃப்ல ரியலாகவும் நடந்திருக்குது, கற்பனையாகவும் ஒரு பெரிய பெரிய ஸ்டோரி இருக்குது கைஸ். அதை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோ அவட்டை இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த ஸ்டோரி போட்டுமா இல்லையாங்கிறது கமெண்ட்ல சொல்லுங்கள். எனக்கு நான் இது வரைக்கும் இந்த அவட்டைங்கிறது நான் நிறைய டைம் கேள்விப்பட்டிருக்கேன். இறந்து போயிட்டாங்கன்னா இந்த வாசல்லலாம் மண்ணு போட்டுட்டு கோழி குஞ்சு கவுத்து வைப்பாங்க. அது வந்து இது செக் பண்ணுறதுக்கு தான். அப்படி அவட்டை ஏதாச்சும் இருக்குன்னா வந்துட்டு அந்த மணல்ல வந்துட்டு அந்த பூனை கால் தடை மாதிரி தெரியுமா. அப்புறம் அந்த கோழி குஞ்செல்லாம் மூணாவது நாள் வைப்பாங்க, கோழி குஞ்செல்லாம் கிழிச்சு போட்டுருமா. அப்படி மாதிரி ஒரு சாஸ்திரம் பரிகாரம்லாம் இங்க பண்றாங்க. நான் நிறைய பார்த்துருக்குறேன் அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனா நேர்ல நான் அந்த மாதிரி எதுவுமே அந்த மாதிரி நடந்து பார்த்ததெல்லாம் ஆனா பண்ணுவாங்க. சப்போஸ் அந்த மாதிரி நடந்துருந்துச்சுன்னா அது வந்துட்டு அவட்ட நட்சத்திரம் இருக்கு, அதுக்கான பரிகாரம் பண்ணுவாங்க. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ நெக்ஸ்ட் அந்த பத்தின வீடியோஸ் வந்து நெக்ஸ்ட் வீடியோல வரும். ஓகே காய்ஸ், இன்னும் வீடியோ கண்டினியூவா வரும். ஓகே பாய் காய்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோல மீட் பண்ணலாம்.